வருஷம் ஆரம்பிக்கும் போதே காய்ச்சலோட ஆரம்பிக்குது. என்னத்தை செய்ய, இப்ப பயிர பனி யாருக்கும் ஒத்துக்கல. எங்க பார்த்தாலும் சளி காய்ச்சல் சோரம்னு எல்லாரும் சீக்கு வந்து தான் கிடக்குறாங்க. கை காலு முட்டியெல்லாம் என்ன வலி வலிக்குது. வீட்டுல இன்னும் ஒரு பொம்பளையும் எழுந்திருக்கல போலயே. செவ்வாய்க்கிழமை அதுவும் வீடுக்கும் வாசலுக்கும் என்ன கடையா கிடக்கு. என்ன செய்யற அளவு? ஏண்டி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தானே, வாசு தெளிச்சு ஒரு கோலை விடும்னு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? குடும்ப பொம்பளைன்னா காலையில எழுந்திருக்கணும் டி. பேச பேச திரும்புறாள் பாரு, எதுவும் கேட்கப்படாத காது கேட்காத மாதிரி அப்படியே நிப்பா. ஏண்டி உன்னை தாண்டி. எத்த ரொம்ப காய்ச்சலா இருக்கு, இப்பந்தான் எழுந்தத்த. இந்த இருங்க போய் வாசல் தெளிச்சு ஒரு கோலம் போட்டுட்டு வரேன். ஆ ஆமா ஆமா, 10 மணிக்கு போய் வாசலை தெளிச்சு கோலத்தை போடு, நல்லா வீடும் வாசலும் விளங்கிடும். மார்கழி மாசமாச்சே, விடிய காத்தால எழுந்து வாசலை தெளிச்சு கோலம் போடணும்னு கொஞ்சமாவது இருக்கா? ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி தான் செய்யணுமா? இப்ப என்ன உங்களுக்கு? நான் தான் மேலுக்கு முடியலன்னு சொல்றேன்ல, சும்மா கத்தாதீங்க போங்க. ஏதாவது வேலை செய்ய சொல்லிட்டா போதும், உடனே மேலுக்கு முடியல, கையை வலிக்குது காலை வலிக்குதுன்னு ஆயிரத்து காரணம் சொல்றது. எத்தனை காரணம் சொன்னாலும் நீங்களே செய்ய போறீங்க, நான் தானே செய்யணும், போங்க.
ஏம்மா என்னம்மா?
இது என்னடி இது?
காபி.
உன்ன யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்ன? அதான் மருமகன்னு ஒருத்திக்கு ரெண்டு பேரா இருக்காளுவல்ல.
ஏம்மா என்னம்மா பேசுற? கொஞ்சமாவது திருந்துறியா? புது வருஷம் பிறந்துருச்சு, இனி வந்து சண்டை சச்சரவு அதெல்லாம் எதுவும் வேணாம். முதல்ல மாமியார்னா வேலை வாங்கணும், மருமகனா வேலை செய்யணும் அப்படிங்கிற சட்டத்தை மாத்துங்கய்யா. வீடுனா அதுல எல்லாரும் தான் வேலை செய்யணும், சரியா? இந்த பொடி பொடி, முதல்ல இந்த காபியை குடி, குடிச்சிட்டு போய் அந்த மாட்டு சாணியை அள்ளி போடு.
இது தங்கம், என்னடி பேசுற? இந்த மாதிரி எல்லாம் மருமகளுக்கு வேலை செஞ்சு கொடுத்துட்டேன்னா அவ்வளவுதான். அப்புறம் இதான் நமக்கு சான்ஸ்னு சொல்லிவிட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டாளுவ, எல்லாத்தையும் நம்ம தலையில கட்டிடுவாளுவ. இப்படி எல்லாம் இடம் கொடுக்க கூடாதுடி.
ஆமா ஆமா, அப்படியே நினைச்சுக்கிட்டே இரு. நான் ஒரு காப்பி போட்டதுக்கே உனக்கு இவ்வளவு கோவம் வருது. அப்ப இந்த வீட்டுல உன் மருமக எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறாங்களே, அவங்க பாவம் இல்லையா? அவங்கள பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாக்குறியா? அதுவும் இல்லாம இன்னைக்கு வேற மைனிக்கு மேலுக்கு முடியல. நீ என்னன்னா காலங்கத்துல அவங்கள அந்த பேச்சு பேசுற? முதல்ல மருமகளை குறை சொல்றதை நிறுத்துங்க.
அப்ப தங்கம் நீ நல்லவளா மாறிட்ட அப்படித்தானே?
ஆமா ஆமா, அப்படிதான் அப்படிதான்.
சரிடி, அப்புறம் என்ன, நீ ஏன் நல்லவளாயிட்ட? நான்லாம் எவ்வளோத்துக்கு, இனி நானும் நல்லவதான். குடு குடு அந்த காப்பியை குடு. பாவம் என் மருமவ உடம்பு வேற சரியில்லை, போய் அந்த கட்டாந்தரையெல்லாம் கூட்டி வருவா. நான் அவளுக்கு போய் எதுவும் ஒத்தாசை பண்றேன்.
வெரி குட், தாய்க்குளம்னா இப்படிதான் இருக்கணும். இந்த படி படி, நான் போய் அந்த பாத்திரத்துல எடுத்து போட்டு கழுவுறேன். ஏம்மா நான் போட்ட காப்பி எப்படிமா இருக்கு?
என் மருமவ அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஓ எனக்கே நடந்துங்க நடந்துங்க. இப்ப உங்க மருமக தான் உங்களுக்கு முக்கியம், அப்படித்தானே?
இல்லட்டியம்மா, இவ்வளோ நாள் அவ போட்ட காப்பியே குடிச்சிட்டு திடீர்னு நீ போட்டதை குடிக்க ஒரு மாதிரி இருக்கு, அவ்வளோதான்.
நல்லா இருங்க நல்லா இருங்க.
சரிதான், நான் போய் அடுத்த வேலையை பார்க்குறேன்.
ஏத்த இந்த கொஞ்ச நேரம் இருங்க, காப்பி போட்டு கொண்டு வரேன்.
மைனி, என்ன மைனி உங்களுக்கே உடம்பு சரியில்லை? அப்படி உட்காருங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன்.
ஏண்டி அம்மா, இப்ப செய்யற மாதிரி செஞ்சுப்புட்டு அப்புறம் உன் அண்ணங்காரர் வந்ததும் உன் பொண்டாட்டி ஒரு வேலையும் செய்யல, எல்லாத்தையும் நான் தான் செய்யறேன். ஆத்தாலும் அவனும் சேர்ந்து ஆப்பு வைக்கிறதுக்கா?
மைனி, நான் முன்ன மாதிரிலாம் கிடையாது மைனி, நான் மாறிட்டேன். புது வருஷம் பிறந்துருச்சு இல்லையா, இனி நான் எந்த சண்டையும் வாங்க மாட்டேன், எந்த கோல்முட்டு வேலையும் பண்ண மாட்டேன். முக்கியமா உங்களை நான் தாங்கு தாங்குன்னு தாங்குவேன்.
ஆமாம்மா, எதுக்கு வீணா சண்டை போட்டுக்கிட்டு? ஆத்தாலும் அவளும் என்னமோ சொல்லுறீங்க, பின்னாடி ஆப்பு வைக்காம இருந்தா சரித்த. சரி, நான் போய் குளிச்சுட்டு வரேன், வந்து சாப்பாடு செய்யற வேலையை பார்க்கறேன்.
அதெல்லாம் எதுவும் நீங்க பார்க்க தேவையில்ல மைனி. சுட சுட இட்லி ரெடி ஆயிட்டே இருக்கு. அப்புறம் என்ன, கூடவே நீட்டி வச்ச மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாத்தையும் சூடு பண்ணி வச்சிருக்கேன். நீங்க போய் குளிச்சுட்டு வந்தா மட்டும் போதும், அப்படி சூட சூய சாப்பிடலாம்.
தங்கம், உன்னை நம்பலாமா?
நம்புங்க மைனி, நம்பிக்கை தானே வாழ்க்கை.
சூரியன் வந்து என்ன குளிர் குளிருது. இதுல இந்த கிணத்து தண்ணியை மொண்டு எப்படி குளிக்கிறதுன்னு தெரியல. இருக்க இருக்க காய்ச்சல் அதிகமாக தான் போகுது. நேற்று குளிச்ச அதே நேரத்துக்கு இன்னைக்கு குளிக்கலைன்னா உடம்பு ஒரு மாதிரி ஊறுது. ஒரு சிலர்லாம் வாரத்துக்கு ஒருக்கா மட்டும்தான் குளிக்கிறாளுங்க. எப்படித்தான் இருக்க முடியுதோ. ஏண்டி ஏண்டி சீக்கெடுத்தவள, அங்க போய் என்னடி பண்ற? எத்த குளிக்க போறேன். இருக்கிறது பத்தாத? மழை பெஞ்சு கிணறு முழுக்க தண்ணி நம்பி கிடக்கு. இந்த தண்ணியில குடிச்சா இன்னும் உடம்புக்கு தான் முடியாம போகும். வீட்டு வேலை பார்க்க தான் ஆள் இருக்கு, செலவு செய்ய புருஷா இருக்கான்னு சொல்லிட்டு உன் இஷ்டத்துக்கு பண்றியா என்ன? எத்த வேணும்னே யாராவது இப்படி பண்ணுவாங்களா? அங்கனையே உட்காரு வார. இந்த கொண்டையை அவுத்து விடு. எத்த நீங்க என்ன பண்றீங்க? இட்டி சூட வெண்ணி போட்டு வச்சிருக்கண்டி, நான் அப்படியே மேலுக்கு ஊத்தி விடுறேன். எத்த அதெல்லாம் வேணாம் தே, நான் குளிச்சுக்கிறேன் போங்க. நீ தான் ஏற்கனவே உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு சொன்னோம்ல, தைல இலை இந்த அரசுபரி இலை எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சிருக்கேன். நல்லா தலையில ஊத்தி விடுறேன், இருக்கிற சளியெல்லாம் வெளியே வந்துடும். எத்த நீங்க ஏன் இதெல்லாம் செய்யறீங்க? இருக்கட்டுமா, எனக்கு முடியலன்னு நீ பார்க்க மாட்டியா என்ன? இந்த தலையை அவுத்து விடு. எத்த தண்ணி ரொம்ப சூடா இருக்கு போல. நல்லா சூட சூட ஊத்திக்க, அப்பதான் தலைவலியெல்லாம் சரியா போகும்.
தாயன்பிற்கே ஈடேதம்மா, ஆகாயம் கூட.
எத்த நீங்க போங்க, நான் அப்படியே இந்த சேலையை அலசி போட்டுட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ போய் வேற சேலை மாத்து, இதெல்லாம் நான் துவைச்சிக்கிறேன். எத்த வேணாம் தே, ஈரத்தோட ரொம்ப நேரம் நிக்காத, போம்மா போ, சீக்கிரம் தலையை காய வை. செத்த அப்படியே வெயில நில்லு, சரியா? ஆ சரிங்க தே. இக்கா உடம்பு இப்போ பரவாயில்லையா? ம் பரவாயில்லம்மா மீனாட்சி. என்னதான் அதிசயம்னு தெரியல, அத்தை என்னன்னா ஒரு பக்கம் வெண்ணி வச்சு தராங்க, தங்கம் என்னன்னா இட்லி செஞ்சு தாரா. நீ மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்ட, இனி எனக்கு வீட்டில் வேலையே இல்லை போலயே. ஆத்தா மகமாயி மாரியத்தா, நாங்கள் என்னைக்கு இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
மைனி இந்தாங்க பூ. மீனாட்சி, நீ பூ வாங்கி கட்டினியா? மைனி, நான் எப்ப வாங்கினேன்? உங்க தம்பி தான் நேத்தி வாங்கிட்டு வந்தாரு. சரியான திருட்டு பையலா இருக்கானே, இந்த பூவை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்து நீ மைனி பள்ளியை மட்டும் வச்சுக்கோன்னு சொன்னா உனக்கு தெரியாம வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கானோ? ஐயோ மைனி,
இப்போ என்னவா வாங்கி கொடுக்கட்டுமே.
ஏன் மைனி, கொடுக்குறவன் நமக்கு தெரிஞ்சு கொடுத்தா என்ன? நாம என்ன ஏன்டா வாங்கி தர, எதுக்குடா கொடுக்குறேன்னு கேட்க போறோம்? இங்க வரட்டும் அவன். ஐயா மைனி, அவரு எனக்கு தான் வாங்கினாரா என்னன்னு தெரியாது. அந்த ரூம் உள்ள பூ கவர் இருந்துச்சு, சரி நமக்கு தான் நினைச்சு நானும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்ப என்னங்க மைனி, இதை நீங்க வச்சுக்கோங்க.
கல்யாணம் ஆனது எப்படி மாறிட்டான் பத்தியா? பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு பொண்டாட்டிக்கு பூ வாங்கி தரானா? மைனி அப்படிலாம் இல்ல மைனி, அவரோ ஏதோ இப்பதான் பூ வாங்கி தர அளவுக்கு வந்திருக்காரு. நீங்க எதுவும் கேட்டு எல்லாத்தையும் கெடுத்துறாதீங்க மைனி. நான் கேட்பேன் தான், இன்னைக்கு அவன் வரட்டும். உன் பொண்டாட்டிக்கு பூ மட்டும் தான் வாங்கி தரியா இல்ல வேற எதுவும் வாங்கி தரியான்னு கேட்காம விட மாட்டேனே.
ஏண்டி தங்கம், என்னடி நீ எது வாங்கி தந்தா இப்ப என்ன? எல்லாரும் முன்னாடியும் கொடுத்தா எதுவும் நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம கொடுத்துருப்பான். அதை போய் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டேன்.
மைனி அவர் உங்களுக்கு தெரியாம எதுவும் செய்ய மாட்டார் மைனி. நீங்களாம் அவரை கிண்டல் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தான் ரூம்குள்ள கொண்டு வந்து வச்சிருப்பாரு. மிச்சப்படி வேற ஒன்றும் இல்லை மைனி, அவர் மாறலாம் இல்ல. பாத்தியாக்கா, புருஷங்காரனை யாரும் எதுவும் சொல்லிடுவாங்கன்னு எப்படி பயப்படுறா பாரு. மீனாட்சி, நான் சும்மாதான் கேட்டேன். நேத்தி அவன் எல்லா பூவையும் கொண்டு வந்து என்கிட்ட தான் கொடுத்தேன். நான் தான் உன் பொண்டாட்டிக்கெல்லாம் என்னால பூ கொடுக்க முடியாது, நீ வேணா அவளுக்கு கொண்டு போய் கொடுன்னு அவன்கிட்டே திருப்ப கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். சரி, அவனே கொண்டு வந்து உன்னைய கூப்பிட்டு கொடுப்பான்னு பார்த்தா அப்படியே ரூம்ல வச்சுட்டு போயிட்டானா? மைனி, அப்ப நீங்க கோபம்லாம் படலல்ல? நான் என்னத்துக்கு கோவப்பட போறேன்? அவன் உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா எங்களுக்கு சந்தோஷம் தானே. அவன் தெரிஞ்சு கொடுக்குறான் தெரியாம கொடுக்குறான், அது உங்க தனிப்பட்ட விஷயம். அதுல நான் வந்து மூக்க நுழைக்க முடியுமா? சரி சரி, சூடத்தை ரொம்ப நேரம் வச்சிருக்க, அணையிறதுக்குள்ள உள்ள கொண்டு சாமி ரூம்ல வை.
ஆ சரிங்க மைனி.